அல்ல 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 கதிர்மீசிடும் காலை முன்னாடி அல்ல இருள்மீவிடும் மாலை முன்னாடே அல்ல கதி வீசிடும் காலை உன்னான இருள்மேவிடும் மாலையும் உன்னாலே அல்லா நல்வாழ்வினில் பேரவு நீரைவான அன்பாடனும் நீ அல்லா அல்லாஹ் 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 அல்லாஹு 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 அல்லாஹ் Tanday Allah Bu biyav kundi Kundi Allah Diru Allah Bu biyav kundi Allah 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 Allahu Allah Allah பாடல் பாடியது நான் தாஜுதீன் பாடல் எழுதி தந்தவர்கள் கவிஞர் கனடாவை சார்ந்த அற்புதமான கவிஞர் அஹ் அல்லாஹோ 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 அல்ல கதிர்சிடும் காலை அல்லா இருள்மேவிடும் மாலையும் முன்னாதே அல்லா கதிர்வீசிடும் காலை உன்னாடை அல்லா இருள்மேவிடும் மாலையும் முன்னாலே அல்லா நல்வாழ்வினில் நீயே அல்லா نیرایوان انبالوں <سؤال> نیے اللہ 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 അൻപ മയമാല കളും യാ അല കൈയാളും യാ അക്കരീമേ അല്ലാ യാരീമേ അല്ലാ യാക്കരീമേ അല്ലാ യാരീമേ അല്ലാ അൻപയ ഇ ഉല കൈയാളും യാ അല്ലാ பயிர் செழிக்கின்ற மழை தந்தாய் பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய் பயிர் செழிக்கின்ற மழை தந்தாய் பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய் பயன் பெரும் நல்ல முறை தந்தாய் பகுத்தறிகின்ற மகை தந்தாய் நபி போற்றும் பேரையே பெருமா போற்றும்ரீமே அல்லா யார் அந்தரத்தில் மேலே ஓர் பந்தை நிறுத்தி ஆரறிவுக்கெல்லாம் நீ வேலை கொடுத்தாய் சிந்துகின்ற பேரைவும் நீ ஒன்று திரட்டீம் சிந்துகின்ற பேரை நீ ஒன்று தீரட்டி சொல்க பதில் என்றே சவாலும் விடுத்தாய் யார் நாற்றலினை நாற்றலினை யாக்கரீமே அல்லாஹார் ஹை மே அல்லாம் யாக்கரீ மே அல்லாஹ் யார் ஹைமே அல்லாம் கள்ளிருக்கும் தேரை கள்ளிருக்கும் தேரை உன் கருணை சொல்லும் உள்ளிருக்கும் மூச்சு உன் வலிமை சொல்லும் கல்லிருக்கும் தேரை உன் கருணை சொல்லும் கல்லிருக்கும் தேரை உன் கருணை சொல்லும் உள்ளிருக்கும் மூச்சு உன் வலிமை சொல்லும் முள்ளிருக்கும் ரோஜா உன் மகிமை சொல்லும் மூலகம் பெருமை சொல்லும் மானிடரோ நன்றியேன் மறந்தார் மானிடரோ நன்றியேன் மறந்தார் யா கரீமே அல்லார் யா மே அல்லா ابلیاں یا, یا اللہ یا کری مے اللہ یار یعی میں کری مے اللہ یار اللہ. یا اللہ اللہ, اللہ, اللہ. அல்லோ அல்ல அல்லாஹு அல்ல அல்லா அல்லா அல்ல அல்ல அல்லாஹோ அல்லாஹு அல்லாஹு அல்ல கதிர்வீசிடும் காலை உன்னாடை அல்ல இருள்மீவிடும் மாலை முன்னாடே அல்லஹ் கதிர்வீசிடும் காலை உன்னாடை அல்ல یور میں ویڈم والیم اونالے اللہ نل واڑ وی دل پیرو نیے اللہ نیروان ان باڑنوں نیے اللہ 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 تیرے دم بنا در تندائی اللہ بو بیا اللہ <baszent> பாட எழுதி தந்தவர்கள் கவிஞர் கன்னடாவை சார்ந்த அற்புதமான கவிஞர் அஹ் அம்மா அல்லாஹோ அல்ல அல்லா அல்லா அல்லாஹோ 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 அல்ல கல் வீசிடும் காலை அல்ல அன்பு மையமாக இவுலகை ஆளும் யா அல்லா அன்பு மையமாக இவுலகையாழும் யா அல்லா யா கரீமே அல்லா யா ரஹீமே அல்லா ீமே அல்லாம் அன்பு மையமாக இவ்வுலகையாழும் யா யா கரீமே அல்லா யாரகை மே அல்லா பயிர் செழிக்கின்ற மழை தந்தாய் பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய் பயிர் செழிக்கின்ற மழை தந்தாய் பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய் பயன் பெறும் நல்ல முறை தந்தாய் பகுத்தறிகின்ற மகை தந்தாய் நபி போற்றும் பெருமா நபி போற்றும் யா கரீமே அல்லாஹ் யா ரஹீமே அல்லாஹ் அந்தரத்தில் மேலே ஓர் பந்தை நிறுத்தி ஆரறிவுக்கெல்லாம் நீ வேலை கொடுத்தாய் சிந்துகின்ற பேரையும் நீ ஒன்று திரட்டி சிந்துகின்ற பேரை நீ ஒன்று திரட்டி சொல்க பதில் என்றே சவாலும் விடுத்தாய் யார் நாற்றலினை நாற்றலினை யாக்கரீ மே அல்லாஹாரி மே அல்லாம் யாக்கரீ மே அல்லாஹ் யார் அஹீமே அல்லா கல்லிருக்கும் தேரை கள்ளிருக்கும் தேரை உன் கருணை சொல்லும் உள்ளிருக்கும் ஊச்சு உன் வலிமை சொல்லும் கல்லிருக்கும் தேரை உன் கரு சொல்லும் கல்லிருக்கும் தேரை உன் கரு சொல்லும் உள்ளிருக்கும்ன் வலிமை சொல்லும்ள்ிருக்கும்கிமை சொல்லும்லகம் உன் பெருமை மானிடரோ நன்றியேன் மறந்தார் மானிடரோ நன்றியேன் மறந்தார் யாக்கரீ மே அல்லார் யார் மே அல்லா أنبوا يا ماعي يولد عليا لوم يا الله <سؤال> أنبوا يا ماعي يولد عليا يا الله يا كريم يا الله يا رحيم يا الله يا كريم يا الله يا رحيم يا الله